அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நாம Maro Points பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து ஃபென்டாஸ்டிக்கான ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட்டுங்க. எங்கேயுமே கிடைக்காது இந்த மாதிரி கம்பெனிலாம். ஓகேவா? நீங்கள் உடனடியாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அதாவது நான் சொல்கிற பிளான் டீட்டெயிலாக ஃபுல்லாக கேளுங்க, ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். சரியா? இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனி கிடையாது. நான் முதல்ல ஆரம்பத்தே சொல்லிடுறேன். இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம், அதாவது ஏ டு இசட் சர்வீசஸை நமக்கு வந்து உள்ளே கொண்டு வர போகிறாங்க. எந்த ஆப்புக்குள்ளே? ஸ்ட்ரீட் பஜார் அப்படின்ற ஆப்புக்குள்ளே கொண்டு வர போகிறாங்க. ஓகேவா? எல்லா சர்வீஸும் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா வணிகத் தொழில்களும் அந்த ஆப்புக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து வாங்க போகிறோம், அவ்வளோதான். சரிங்களா? ஸோ அதை நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு பிளான் டீட்டெயில் ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் கம்பெனி என்னென்ன சர்வீஸ் வந்து பண்ணுறாங்க, எதனால் இதில் இதெல்லாம் இன்கம் தராங்கன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். சரியா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மூணு பிளான் இப்போ புதுசாக வந்த பிளான் இது. சரியா? பிளான் ஏ, இந்த என்ட்ரி பிளான். இந்த பிளான் வழியாக தான் எல்லாமே உள்ளே வரும். சரிங்களா? சிக்ஸ் ஃபிஃப்டி கட்டி உள்ளே வரும். அதாவது நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது ஃப்ரீயாக பண்ணிக்கலாம். உள்ளே வந்துட்டு பின் ரெக்வஸ்ட் கொடுக்கணும். பின் ரெக்வஸ்ட் கொடுக்கும்போது இந்த சிக்ஸ் ஃபிஃப்டி கட்டிட்டு நம்ம வந்து அந்த பேங்க் அக்கௌண்ட் நம்மளாம் கொடுப்பேன், அதை கட்டிட்டு நீங்கள் சிக்ஸ் ஃபிஃப்டி கட்டிட்டு பின் ரெக்வஸ்ட் கொடுக்கணும். அது கொடுத்த வாட்டி நீங்கள் உங்களுக்கு அந்த பின்னை டூ ஃபார்ட்டி ஹவர்ஸில் நீங்கள் அப்ரூவ் பண்ணுவாங்க, நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். சரியா? இந்த சிக்ஸ் ஃபிஃப்டி பிளான் ஆக்டிவேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லி ஐம்பது ரூபா செல்ஃப் இன்கம். ஓகே, டெய்லி ஐம்பது ரூபா செல்ஃப் இன்கம் தராங்க. ஈவெண்ட் வாலெட்டுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து போகும். இது வந்து க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வரக்கூடிய இது சொல்லிகிட்டு இருக்கேன். சரிங்களா? பேங்க் அக்கௌண்ட்டுக்கே வரும் அந்த ஐம்பது ரூபா. ஸோ ஈவெண்ட் வாலெட்டுக்கு இருபத்தஞ்சு ரூபா பிடிச்சி வைப்பாங்க. மொத்தம் எழுபத்தஞ்சு ரூபா கிடைக்கும். ஈவெண்ட் வாலெட்டுக்கு இருபத்தஞ்சு ரூபா போயிடும். சரிங்களா? ஸோ இந்த பிளானில் டிஜிட்டல் ப்ரொமோட்டராக வரவங்க ரெஃபரல் இன்கம்லாம் கிடையாது. ரெஃபரல் இன்கம்லாம் எடுத்துட்டாங்க. ஓகேவா? ஏன்னா தப்பு தப்பாக வந்து டிஜிட்டல் ப்ரொமோட்டர் தான் ரெஃபர் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ரெஃபரல் இன்கம் எடுத்துட்டாங்க. நீங்கள் செல்ஃபாகவே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். டெய்லி முந்நூறுரூவா சம்பாதிக்கலாம். ஆனால் சிக்ஸ் ஃபிஃப்டி பிளானில் வந்து அதே பிளானில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் தான் கிடைக்கும். சரிங்களா? ஈவன் ஈவெண்ட் வாலெட்டில் நம்ம டுவெண்ட்டி ருபீஸ் வந்து ஆட் ஆகிட்டு இருக்கும். ஃபிஃப்டி ருபீஸ் வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ நீங்கள் என்னென்ன ஆக்டிவிட்டிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கம்பெனி சொல்லியிருக்காங்க. சரியா? அதாவது கம்பெனியோட அஞ்சு யூடியூப் சேனல்ஸை நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். நாங்கள் சொல்லித் தரோம் எல்லாமே என்னென்ன சேனல் இருக்குது. அதாவது ஜொமேட்டோ டிவி இருக்குது, ஜிட்டு டிவி இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று இருக்குங்க. அது வந்து நீங்கள் சேனல் லிங்க்லாம் அனுப்புவோம், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு ஸ்க்ரீன்ஷாட்லாம் எடுத்து வச்சுக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது கம்பெனியோட டிஜிட்டல் சந்தை அப்படின்ற டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணணும் நாம ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அந்த இந்த தலைப்பு கொடுத்துருப்பாங்க இல்லையா டெலிகிராமில், அதை கிளிக் பண்ணி ஒரு ஹண்ட்ரட் மெம்பர்ஸை நம்ம கான்டாக்டில், மொபைல் கான்டாக்டில் உள்ள ஹண்ட்ரட் மெம்பர்ஸை நம்ம ஆட் பண்ணி விடணும். ஓகேங்களா? அடுத்தது இது வந்து ஈஸி தான், நான் அதுவும் சொல்லிக் கொடுப்போம். நம்ம மொபைல் நம்பர், நம்ம மொபைல் கான்டாக்டில் நூறு மெம்பர் இருக்காதா? கண்டிப்பாக எல்லாம் வச்சுருப்போம். சில பேர் ஆயிரம் பத்தாயிரம் தான் வச்சுருப்பீங்க. அதில் நம்ம கான்டாக்டில் உள்ள ஒரு நூறு பேர்த்த அதை ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கணும். ஓகேவா? நூறுன்னு காட்டும். ஆட் பண்ணும்போது அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கணும், அவ்வளோதான். அதை நாங்கள் சொல்லிக் கொடுப்போம், பண்ணால் போதும். அடுத்து இதெல்லாம் ஒன் டைம் ஆக்டிவிட்டி தான். சப்ளை பண்ணுறது ஒன் டைம் ஆக்டிவிட்டி, இதுவும் ஒன் டைம் ஆக்டிவிட்டி. ஸோ வா இது வந்து பாருங்கள் daily activity, WhatsApp status. So daily நம்ம கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா மூணு இமேஜ் கொடுப்பாங்க. ஓகேவா? ஸ்ட்ரீட் பஜார் அப்படின்ற ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை இதை வந்து நம்ம கொடுப்பாங்க. அதை நம்ம வந்து ஸ்டேட்டஸில் வைக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த சிக்ஸ் ஃபிஃப்டி கட்டுறவங்களுக்கு இதுதாங்க ஒர்க்கு. ஸோ இங்கே பாருங்க, நோட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், only on Monday to Friday payment will processed. அதாவது திங்கள் டு வெள்ளிக்கிழமை வரைக்கும் நம்ம இன்கம் கிடைக்கும். அந்த ஐம்பது ரூபான்றது நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கே வந்து வந்துடும். நமக்கு வந்து திங்கள் டு வெள்ளி, சனி ஞாயிறு லீவு. ஓகேங்களா? இங்கே நோ பேமெண்ட் ஆன் வீக்கெண்ட்ஸ் இங்கே போட்டாங்களா? So need no no need work in weekends. ஓ வீக்கெண்டில் நம்ம ஒர்க் பண்ண தேவையில்ல. ஸோ டிபி மட்டும் கொடுப்பாங்க, வாட்ஸ்அப் டிபி, அதை மட்டும் நம்ம வச்சா போதும் ரெண்டு நாளைக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா you must upgrade plan C three மந்த்துக்குள்ளே, வித்தின் த்ரீ மந்த்துக்குள்ளே நீங்கள் மூவ் ஆகிடணும். ஸோ சிக்ஸ் ஃபிஃப்டி கட்டி உள்ளே வரீங்க, நீங்கள் டெய்லி ஐம்பது ரூபா சம்பாதிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. டெய்லி நம்ம இந்த ஆக்டிவிட்டிலாம் பண்ணுறதுக்கு கம்பெனி வந்து நமக்கு ஐம்பது ரூபா டெய்லிக்கு தருது. ஓகேவா? பேங்க் அக்கௌண்ட்டுக்கு சென்ட் பண்ணி விட்ருவோம். சரிங்களா? ஸோ நீங்கள் இந்த வித்தின் த்ரீ மந்த்துக்குள்ளே பிளான் சிக்கு மூவ் ஆகணும். ஸோ பிளான் சி பார்க்கலாமா? ஸோ பிளான் சி பாருங்கள். பிளான் சி தான் பிளான் சி. நீங்கள் six thousand rupees joining package. ஓகேவா? இந்த ஜாயினிங் பேக்கேஜுக்கு நீங்கள் மூவ் ஆகணும். த்ரீ மந்த்து கழிச்சு தான் மூவ் ஆகணும் கிடையாது. நீங்கள் ஜ இன்றைக்கி ஜாயின் பண்ணுறீங்களா, நாளைக்கே கூட நீங்கள் மூவ் ஆகிக்கலாம். ஜாயினிங் பேக்கேஜ் கட்டி உங்களுக்கு வந்து முந்நூறுரூவா கிடைக்கும். ஸோ இந்த பிளானுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு முந்நூறுரூவா கிடைக்கும். சரியா? எல்லாமே என்ட்ரி பிளானுக்கு உள்ளே வருவோம். அதை எல்லாமே பின்னில் ஆக்டிவேட் பண்ண வாட்டி நீங்கள் உடனடியாக கூட ஜாயினிங் பேக்கேஜ் எடுத்துக்கலாம். ஜாயினிங் பேக்கேஜ் எடுத்துட்டிங்கன்னா அடுத்த ஒரு ரெண்டு நாளில் உங்களுக்கு கம்பெனி வெரிஃபை பண்ணிட்டு உங்களுக்கு முந்நூறுரூவா கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இதில் என்ன என்ன ஆக்டிவிட்டி, அதில் சொன்ன அதே ஆக்டிவிட்டி தான். அஞ்சு யூடியூப் சேனல் சப் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கணும், அதெல்லாம் ஆல்ரெடி பண்ணியிருப்போம், அதிலே பிளான் ஏலே பண்ணியிருப்போம் இல்லையா? அடுத்தது இந்த கம்பெனியோட டெலிகிராம் குரூப்பில் நூறு மெம்பர் ஆட் பண்ணி விடணும். நம்ம கான்டாக்டில் உள்ள நூறு மெம்பரை ஆட் பண்ணி விடணும். அதுவும் வந்து அதிலே பண்ணியிருப்போம் இல்லையா? ஸோ அடிஷ்னலாக நம்ம பண்ண வேண்டியது என்ன, ஃபேஸ்புக் டிஜிட்டல் சந்தை குரூப்பில் ஃபேஸ்புக் டிஜிட்டல் சந்தைன்னு சொல்லி ஒரு குரூப் வச்சுருக்காங்க ஃபேஸ்புக்கில். அதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணோம். அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து இன்வைட் பண்ணோம். ஒரு ஐம்பது பேர்த்த வந்து நம்ம நம்ம வந்து இன்வைட் பண்ணோம் நம்ம ஃப்ரெண்ட்ஸை. ஓகேவா? ஃபேஸ்புக்கில் எல்லாம் ஃபேஸ் வச்சுருப்பீங்க இல்லையா, ஒரு ஐநூறு ஆயிரம் சொல்லி நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் ரிக்வஸ்ட் வந்து கொடுத்துருப்பி கொடுத்து வச்சுருப்பீங்க. அதை வந்து ஜஸ்ட் இன்வைட்ன்ற பட்டன் கிளிக் பண்ணி இன்வைட் பண்ணோம். அதையும் நாங்கள் சொல்லிக் கொடுப்போம் எப்படின்னு. ஓகேவா? ஓகே, அது வந்து அடிஷ்னலாக இதில் பண்ண சொல்லியிருக்காங்க. ஐம்பது பேர்த்த வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், ரெகுலர் ஆக்டிவிட்டி, அதெல்லாம் ஒன் டைம் ஆக்டிவிட்டி, இதெல்லாம் regular activity. So place WhatsApp status, அதாவது டெய்லி மூணு இமேஜ் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதை வந்து நாம வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக வைக்கணும், குரூப்பில் அப்டேட்டாக இருக்கணும், கவனிக்கணும். சரிங்களா? இது பாருங்கள், போஸ்டர், அதாவது ஸ்ட்ரீட் கிளப்னு ஒரு ஆப் இருக்குது. அதுவும் ஃபேஸ்புக் மாதிரியே இருக்கும். அந்த ஆப்பு அவைலபிளாக நம்ம ப்ளே ஸ்டோர்லேயே இருக்குது, கம்பெனியோட ஆப் இது. ஸ்ட்ரீட் கிளப்புன்ற அடித்தாவே உங்களுக்கு வந்து வரும். அதை இன்ஸ்டால் பண்ணிட்டு அதில் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிட்டு அதில் வந்து நம்ம ஃபேஸ்புக்கில் எப்படி போஸ்ட் போடுவோம் அதே மாதிரி போஸ்ட்டை நீங்கள் ரெண்டு ஒரு ரெண்டு போஸ்ட்டை கம்பெனி கேட்டிருக்காங்க. அதை வந்து மக்கள் பயன்பாடுக்கு வந்து கொண்டு வரணும். சரிங்களா? அதனால் கம்பெனி வந்து அதை முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த ஸ்ட்ரீட் கிளப்பில் நீங்கள் வந்து ரெண்டு போஸ்ட் டெய்லி போடணும். ரெண்டுன்றது அதிகபட்சமாக எவ்வளோ வேணால் போடலாம். ஆனால் கம்பெனி கேட்டது ரெண்டு. ஓகேவா? நீங்கள் அதிகபட்சமாக எவ்வளோ வேணால் போடுங்க, தனித்தனியாக போஸ்ட்டாக போடணும், ரெண்டு போஸ்ட்டாக போடணும். ஒட்டுக்கா எல்லா இமேஜும் செட் பண்ணி போடக்கூடாது. இது எந்த ஆக்டிவிட்டி எல்லாமே நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். சரிங்களா? அடுத்து அடுத்தது பாருங்கள், keep your company profile photos WhatsApp. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, சனி ஞாயிறு, சாட்டர்டே அண்ட் சண்டே, சனி ஞாயிறில் ஒரு இமேஜ் கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம வாட்ஸ்அப் டிபியாக வைக்கணும், வாட்ஸ்அப் ப்ரொஃபைல் பிக்சராக வைக்கணும். ஓகேவா?
ஸோ அடுத்தது participation company event every month. அதாவது கம்பெனி ஈவெண்ட் நடக்குங்க, எவ்ரி மந்த் வந்து நடக்கும். அது உங்கள் சரௌண்டிங்கில் இருந்ததுன்னா நீங்கள் போய் கலந்துக்கலாம். ஓகேங்களா? ஏதோ ஒரு நாள் மட்டும் கலந்துக்கணும். சனி ஞாயிறு தான் வைப்பாங்க, சனி ஞாயிறு தான் அந்த ஈவெண்ட்லாம் வைப்பாங்க. நீங்கள் ஜஸ்ட்டு போய் தலையை மட்டும் காட்டிட்டு வந்துடலாம். அங்கே நல்லாவே இருக்கும். எக்ஸிபிஷன் மாதிரி பண்ணுவாங்க. அதாவது கண்காட்சிலாம் பார்த்துருக்கீங்களா? நிறைய ஊரில் கண்காட்சிலாம் போயிடுச்சு. இப்போது இப்போ நம்ம வந்து இதிலே வந்து உள்ளே வந்தீங்கன்னா, நான் ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் போனேன், செமையாக இருந்துச்சு, என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். நமக்கு ப்ராடக்ட்ஸ் இந்தந்த ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்கான்னு சொல்லி நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். நம்ம வெளியே பார்க்காத ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து உள்ளே வச்சுருப்பாங்க. ஓகேவா? அந்தளவுக்கு வந்து இது பண்ணி வச்சுருப்பாங்க. அதேமாதிரி உங்கள் கடைகள் இந்த ஈவெண்ட்லாம் நடக்கும்போது நீங்கள் ஏதாவது கடை வச்சுருக்கீங்களா, உங்கள் கடைகளும் வந்து அங்கே போய் போடலாம், நல்லா சேல் ஆகும், மக்கள் நிறையா கூடுவாங்க, நல்லா சேலும் ஆகும். அதையும் நமக்கு சொல்லுவாங்க, நீங்களும் வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸ்டால் புக்கிங் பண்ணி நீங்கள் உங்கள் ப்ராடக்ட்ஸை மக்களுக்கு சொல்லலாம். ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ப்ராடக்ட்லாம் இருக்குங்க அங்கே. எக்கச்சக்கமான ப்ராடக்ட்ஸ் வந்து ஒரு ஐநூறு ஸ்டால் பக்கமாக வந்து ஓப்பன் பண்ணி அந்தளவுக்கு வந்து பண்ணுறாங்க மாதம் மாதம். இப்போ எல எலெக்ஷன்னால் வந்து பார்த்திங்கன்னா வைக்கலை. ஓகேவா? எலெக்ஷன்லாம் முடிஞ்சு நமக்கு வந்து கனெக்ட் பண்ணுவாங்க. அப்போ வந்து அதை கனெக்ட் பண்ணும்போது நம்ம ஜஸ்ட் ஒரு நாள் போய் கனெக்ட் பார்த்துட்டு வந்து நம்ம என்ஜாய் பண்ணிட்டு வர போகிறோம், அவ்வளோதான். சரிங்களா? அங்கே வைக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் பிடிச்சிருந்தா வாங்க போகிறோம், இல்லைனா வந்து என்ஜாய் பண்ணிட்டு வர போகிறோம். பாட்டு டான்ஸுன்னு சொல்லிட்டு நிறையா வைப்பாங்க, அதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ஸோ அடுத்து பாருங்க, you must credit wallet member. இதில் வந்து கிரெடிட் வாலெட் மெம்பராக வந்து ஆட் ஆகும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இந்த பிளானுக்கு வந்தால். அப்போ தான் இது எல்லாமே பண்ணி முடிச்சா தான் நமக்கு வந்து முந்நூறுரூவா கிடைக்கும். ஸோ கிரெடிட் வாலெட் மெம்பர்னா என்ன? அதாவது கிரெடிட் கார்டு, கிரெடிட் கார்டு மாதிரி தாங்க, மாரோ கார்டுன்னு சொல்லி ஒன்று கொடுப்பாங்க நமக்கு. அதில் பத்தாயிரரூவா போட்டு விட்ருவாங்க உங்களுக்கு. ஓகே, நீங்கள் அதை வச்சு பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க, பத்தாம் தேதி ஆனால் பில் கட்ட போகிறீங்க. நம்ம கிரெடிட் கார்டு எப்படி யூஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி நமக்கு இந்த மாரோ கார்டுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதை வந்து நம்ம ஸ்ட்ரீட் பஜாரில் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ ஸ்ட்ரீட் பஜார் ஆப்பே இருக்குது ப்ளே ஸ்டோரில். நீங்கள் போய் நான் அதையும் காட்டுறேன் பாருங்கள். ஸ்ட்ரீட் பஜாரில் போய் நீங்கள் எது வேணால் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அந்த கார்டை வச்சு. ஓகேங்களா? அந்த இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னா ஆதார் கார்டு வேணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு வேணும். ஓகேவா? ரேஷன் கார்டு இல்லாதவங்க டிரைவிங் லைசன்ஸ் கொடுக்கலாம். இது ரெண்டும் முக்கியம். ஓகேவா? அதுவும் இல்லை அப்படின்னா பாஸ்போர்ட் கொடுக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரியா? பாஸ்போர்ட்டு பாஸ்போர்ட்லாம் வேணாம், நம்ம டிரைவிங் லைசன்ஸு ரேஷன் கார்டு மட்டும் பா கொடுப்போம். ஸோ நம்மளை சுற்றி உள்ள மெம்பர் எல்லாமே வந்து ஆதார் கார்டு கொடுத்துட்டாங்க ஃப்ரண்ட்டு பேக்கு, அதுக்கப்புறம் ரேஷன் கார்டு ஃப்ரண்ட் பேக் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ஸோ அது கொடுக்கறனாலலாம் பயப்பட வேணாம். சரிங்களா? கம்பெனியோட ரெக்கார்டு இது. நம்ம கிரெடிட் கார்டுக்கு அப்ளை பண்ணதெல்லாம் கேட்பான் இல்லையா? பே ஸ்லிப்பு கேட்பான், ஆதார் கார்டு கேட்பான், பேன் கார்டெலாம் கேட்பான் இல்லையா? எல்லாம் கொடுத்து தான் ஆகும். இதுவும் அதே மாதிரி தான் கிரெடிட் கார்டுக்கு அப்ளை பண்ண போகிறோம். நம்ம கம்பெனியே வந்து அந்த கார்டு தரப்போகுது, மாடோ கார்டுன்னு சொல்லி தரப்போகுது. அதன் மூலிமா பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்ம அது ரிவார்ட் பாயிண்ட் கிடைக்கும் இல்லையா? ஸோ இதுலேயும் மாரோ பாயிண்ட்ஸ்னு சொல்லி கிடைக்கும். கிரெடிட் கார்டில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது ரிவார்ட் கார்டு ரிவார்ட் பாயிண்ட்ஸ்னு சொல்லி கொடுப்பாங்க. அது மூலிமா ஏதோ ஐநூறு இது ஆயிரம் கார்டு சொல்லி கிடைக்கும். ஸோ இந்த கம்பெனியில் மாரோ பாயிண்ட்ஸ் சொல்லி கொடுக்குறாங்க. அந்த பாயிண்ட்ஸ் ஒவ்வொரு பாயிண்ட்ஸும் நமக்கு ஒரு கோடி ரூபா வரைக்கும் நமக்கு ஆட்டோ ஃபில் ஆகி நமக்கு இன்கம் எடுத்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. நம்ம கீழே வரக்கூடிய கஸ்டமர்ஸ் வந்து எல்லாமே பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய ஆட்டோ ஃபில் ஆகி ஆட்டோ ஃபில் ஆகி நமக்கு வந்து இன்கம் ஜென்ரேட் ஆகும் இது மூலியமாகவும். ஸோ இந்த முந்நூறுரூவா மட்டும் இல்லாமல் இதன் மூலிமா நம்ம ப்ராடக்ட்ஸ் வாங்கும்போது நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களையும் வாங்க போகிறோம். அது மூலியமாக ரிவார்ட் பாயிண்ட்ஸ் மாதிரி அந்த மாரோ பாயிண்ட்ஸ் மாதிரி ஆட் ஆகும் போது அது மூலியமாகவும் இன்கம் வந்து ஜென்ரேட் ஆகும் போகுது. ஓகேவா? ஸோ டெய்லி முந்நூறுரூவான்றது உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வருதுங்க. ஓகேவா? எந்த வித பிடிப்புமே இல்லை.
அதாவது ஐநூறுரூவா சொன்னாங்க முதல்ல, ஐநூறுரூவாவில் ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜஸ் போயிடும். ஓகேவா? ஈவெண்ட் வாலெட்டுக்கு நூறுரூவா போயிடும். ஏன்னா மந்த்லி மந்த்லி ரினியூவல் பண்ண சொல்லியிருந்தாங்க முதல்லாம். அதை வந்து பண்ண மாட்டாங்க நிறைய பேர். அதனால் பிடிச்சிக்கிட்டாங்க, முதலே வந்து பிடிச்சிக்கிட்டாங்க. ஓகேவா? நம்ம எதுவுமே பண்ண தேவையில்ல. இந்த பிளான் சி மூவ் ஆகிட்டோம் அப்படின்னா, இந்த ஆக்டிவிட்டிலாம் ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு முந்நூறுரூவா வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டைம் ஆக்டிவிட்டி நிறையா இருக்குது. டெய்லி ஆக்டிவிட்டி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கிறது, டிபி வைக்கிறது, ஸ்ட்ரீட் கிளப்பில் போஸ்ட் போடுறது தான் டெய்லி டெய்லி ஆக்டிவிட்டி. ஓகேவா? ஸோ ஈவெண்ட்டில் கலந்துக்கிறதுலாம் வந்து மந்த்லி ஒன் ஆக்டிவிட்டி. ஸோ ஃபென்டாஸ்டிக்காக இன்கம் கிடைக்குதுங்க. அதே மாதிரி நோட் பாருங்கள், note only on Monday to Friday payment will process. அதாவது சனி ஞாயிறு லீவ், பேமெண்ட் வராது. ஓகே, திங்கள் டு வெள்ளி மட்டும் தான் பேமெண்ட் கொடுப்பாங்க. அந்த முந்நூறுரூவா வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ரிசீவ் ஆகும். இங்கே பாருங்க, வீக்கெண்ட்ஸில் நம்ம ஒர்க் கூட பண்ண தேவைன்னு சொல்லி போட்டிருக்காங்க. டிபி, அதாவது டிபி வந்து வைக்கணும் கண்டிப்பாக. வந்து சனி ஞாயிறில் லீவுன்னு சொன்னோம் இல்லையா, வாட்ஸ்அப் டிபி மட்டும் வைக்கணும். அந்த ஸ்ட்ரீட் பஜார்லேருந்து நமக்கு கொடுப்பாங்க. அதாவது கம்பெனி வந்து ஸ்ட்ரீட் பஜார்ன்ற போஸ்ட் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம வாட்ஸ்அப் ப்ரொஃபைல் பிக்சராக வைக்கணும். எல்லாத்துக்கும் ஷோ ஆகணும் அந்த இது. ஓகேவா? அதான் வந்து கம்பெனி நமக்கு இவ்வளோ இன்கம் தராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாயினிங் இந்த ஆறாயிரரூவா கட்டுறதுக்கு நமக்கு வந்து கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா டெக்ஸ்டைல் கிட்டு தருவாங்க. ஒரு சேரீ, அழகான ஒரு புடவை வந்து தருவாங்க நமக்கு. சரிங்களா? இந்த ஜாயினிங் கிட்டுக்காக தான் நம்ம இந்த ஆறாயிரரூவா கட்டுறோம். அதன் அதை கட்டுறது மூலிமா நமக்கு டெய்லி பேவுடுக்கு நான் வந்துடுறோம். நமக்கு டெய்லி முந்நூறுரூவா கிடச்சிட்டு இருக்கு. ஸோ ஈஸியாக நாங்கள் சொல்லித்தரோங்க. இதெல்லாம் நம்ம டீமில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா அழகாக நீங்கள் சம்பாதிக்கலாம். இப்போ தான் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து கம்பெனி பண்ணிகிட்டு இருக்காங்க. முதல்ல பழைய மெம்பர்ஸ்லாம் கேட்டிங்கன்னா இன்கம் வந்திருக்காது. ஒரு ஸ்டாண்டர்டான பிளாட்ஃபார்மை இப்போ தான் உருவாக்கி கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு பர்ஃபெக்டான இன்கம்லாம் கிடைக்கும். சரிங்களா? ஆனால் வந்து இது இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனியாக வந்து வராது, நினச்சி வராதிங்க. இது வந்து இ காமர்ஸ் சைட்டு. சரிங்களா? ஓகே, இது பாருங்கள். இந்த கம்பெனி தாங்க நமக்கு அதிகமாக இன்கம் தராங்க, வேறு எந்த கம்பெனி தரது இல்லை. சரியா? இப்போ இது வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்க, இது வந்து என்னன்னா digital promoters who are joining பதினெட்டு மூணு பதினெட்டு மூணுக்கு அப்புறம் ஜாயினிங் பண்ணவங்க எல்லாம் அதாவது எந்த வித ரெஃபரும் பண்ண முடியாது. டிஜிட்டல் ப்ரொமோட்டராக வரும். நம்ம எல்லாமே டிஜிட்டல் ப்ரொமோட்டர் தான் உள்ளே என்ட்ரி ஆகிறோம். எந்த வித ரெஃபரும் பண்ணாமே நமக்கு வந்து முந்நூறுரூவா தராங்க. சரிங்களா? சூப்பராக இருக்குல்ல? இது பாருங்கள், ஆர்கனைஸுக்கு மூவ் ஆகலாம். அதாவது நம்ம நல்லா டீம் கொடுக்கக்கூடிய நபர், நல்லா வந்து என்னால் ஐம்பது பேர்த்த அறுபது பேர்த்த டீம் லீட் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதுக்கு ஃபைவ் தௌசண்ட் வந்து ஆர்கனைஸுக்கு கட்டி மூவ் ஆகிடலாம். மூவ் ஆகிட்டு நீங்கள் டீம் கொடுத்தீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து அதுக்கும் உங்களுக்கு வந்து இன்கம் கிடைக்குது. எவ்வளோ கிடைக்குது? ஒரு ரெஃபலுக்கு முந்நூறுரூவா. டெய்லி இன்கம் முந்நூறு, ரெஃபல் இன்கம் முந்நூறு ஒரு ரெஃபலுக்கு. நீங்கள் ஐம்பது பேர்த்த வந்து ரெஃபர் கொடுக்குறீங்க. ரெஃபர் கொடுத்தா மட்டும் இல்லை, அவங்க ஃபாலோ பண்ண வைக்கணும். எல்லா ஆக்டிவிட்டியும் டெய்லி அவங்க சம்பாதிக்கணும். அவங்களும் வந்து கையில் முந்நூறுரூவா வாங்கணும். அவங்களாம் வாங்கினாங்கன்னா உங்களுக்கும் அந்த முந்நூறுரூவா கிடைக்கும். சரிங்களா? ஸோ அட்டகாசமான வாய்ப்பு. ஒரு ஐம்பது பேர்த்த கொடுத்தீங்கன்னா நீங்கள் கால்குலேட் பண்ணி பாருங்கள் எவ்வளோ கிடைக்கும். பதினஞ்சாயிரரூவா. ஓகேவா? அசால்ட்டாக நீங்கள் சம்பாதிக்கலாம் ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரரூவா. ஆனால் அந்த டீமை வழி நடத்தணும். நம்ம பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டிலாம் வந்து பண்ண வைக்கணும். சரிங்களா? நம்ம வாட்ச் பண்ணணும். நிறைய ஆக்டிவிட்டி நம்ம கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லை, கம்பெனி வந்து நமக்கு இருபத்தஞ்சி பேர்த்த கொடுப்பாங்க ஆர்கனைசருக்கு. அதை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். சரிங்களா?
ஸோ இங்கே பாருங்கள், அடுத்தது வந்து அதான் ஐம்பது பேர்த்த ரெஃபர் பண்ணால் பிரசிடென்ட்டுக்கு மூவ் ஆகலாம். ஸோ ஆர்கனைசருக்கு மேலே பிரசிடென்ட்னு ஒரு இது கேட்டகரி இருக்குது, அதெல்லாம் இன்டர்வியூ வைப்பாங்க. ஸோ இந்த டிஜிட்டல் ப்ரொமோட்டர் பிளானில் ஐம்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு பேர் தான் வந்து நம்ம ஜாயின் பண்ண முடியுங்க. ஓகேவா? ஸோ ஆர்கனைசராக வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு பேர், பிரசிடெண்ட்டாக நாற்பத்தி நாலு பேர்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆனால் எண்பத்தெட்டு பேராக மாற்றிட்டாங்க இப்போது. ஒரு தமிழ்நாட்டில் மட்டும்தான் இது. ஓகேவா? அதர் ஸ்டேட்லேயும் அந்தந்த மெம்பர்ஸ் வந்து வருவாங்க. அதாவது ஒரு ஆர்கனைசர் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது பேர்த்த மெயின்டைன் பண்ணால் போதும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ இருபத்தஞ்சி பேர்த்த மெயின்டைன் பண்ணால் போதும். ஸோ கம்பெனியாக பார்த்து நமக்கு ஷஃபிள் பண்ணி ஒரு இருபத்தஞ்சி பேர்த்த கொடுப்பாங்க. அந்த இருபத்தஞ்சி பேரும் கரெக்டாக அந்த ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்களா, டிபி வைக்கிறாங்களா எல்லாம் வாட்ச் பண்ணி அவங்க கம்பெனிக்கு ரிப்போர்ட் கொடுக்குறது தான் அவங்களுக்கு வேலை. சரிங்களா? அதுக்கு தனியாக ஒரு நபருக்கு நாற்பது ரூபா தராங்க. அதுவும் ஃபேண்டாஸ்டிக்காக இருக்குது. ஒரு நாளைக்கு பத்தாயிரம் அசால்ட்டாக சம்பாதிக்கலாங்க இதில். ஆர்கனைசருக்கெல்லாம் மூவ் ஆகிட்டோம் அப்படின்னா. ஸோ நீங்கள் டீம் கொடுக்கக்கூடிய நபராக இருந்தால் மூவ் ஆகிடலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு டிஜிட்டல் ப்ரொமோட்டராக ட்ராவல் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா மூவ் ஆகிக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், இங்கே இதெல்லாமே ஜாயின் பண்ணியிருக்கணும். அதாவது வாட்ஸ்அப் வச்சுருக்கணும், டெலிகிராம் வச்சுருக்கணும், ஃபேஸ்புக் அக்கௌண்ட் இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம அந்த அதெல்லாம் அக்கௌண்ட் வச்சுருக்கணும் முதல்ல. ஓகேவா? அப்போ தான் வந்து நம்ம அந்த குரூப்பில் ஜாயின் பண்ண முடியும். ஸோ ஜொமேட்டோ, ஸ்ட்ரீட் பஜார், அதாவது நம்ம இதில் வந்து குரூப்லாம் க்ரியேட் பண்ணக்கூடாது. இந்த இந்த கம்பெனி பேரில் குரூப் க்ரியேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஏன்னா கம்பெனி பேரை டேமேஜ் பண்ணி வைக்கிறாங்க. அதெல்லாம் குரூப்லாம் க்ரியேட் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஒரு தனி குரூப் இருந்ததுன்னா உங்கள் பேர் போட்டு க்ரியேட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதே மாதிரி கம்பெனி பர்மிஷன் இல்லாமல் ஜூம் மீட்டிங்லாம் கனெக்ட் பண்ணக்கூடாது. கம்பெனி சொன்னால் தான் கனெக்ட் பண்ணணும். ஸோ வாட்ஸ்அப்பு இந்த யூடியூப்லாம் நீங்கள் போட்டுக்கலாம். ஜூம் மீட்டிங் மட்டும், ஜூம் மீட்டிங், கூகுள் மீட்டிங்லாம் வந்து டேரெக்டாக வந்து நம்ம கனெக்ட் பண்ணக்கூடாது கம்பெனியோட பர்மிஷன் இல்லாமல். ஸோ நீங்கள் வீடியோ போடுறது எல்லாமே அதெல்லாம் அதெல்லாம் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகேங்க, ஃபென்டாஸ்டிக்கான ஒரு பிஸ்னஸ் பிளானு நம்ம சொல்லிக் கொடுக்க தயாராகிட்டோம். எல்லாமே அந்த லிங்க்கு கொடுத்துருக்கேன், கீழே கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள், நீங்கள் இன்கம் எடுக்கலாம். ஸோ கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கம்பெனி கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரீட் பஜார்னு இருக்கு இல்லையா, இந்த ஆப்பை வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரீட் பஜார், ஸ்ட்ரீட் கிளப், இந்த ரெண்டுமே இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. கம்பெனியோட ஆப் இது. ஓகேவா? இதில் வந்து நம்ம ஃபேஸ்புக் மாதிரி தான் இருக்குது. இதில் வந்து அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி நம்ம போஸ்ட் போட போகிறோம் டெய்லி. ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். நம்ம வந்து கம்பெனியே நமக்கு வந்து அந்த கிரெடிட் கார்டு மாதிரி தராங்க இல்லையா, அதை வச்சு நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம். பத்தாயிரம்னா பில்லை கரெக்டாக கட்டிடணும், அவ்வளோதான். சரிங்களா? அது எல்லாமே சொல்லிக் கொடுப்போம். க கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு இன்னும் இன்கம் கிடைக்கும். சரிங்களா? ஈஸி தான், எல்லாமே ஈஸி தான். நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னா ஜெயினா நான் வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணுவேன் அப்படின்னா ஜாயின் பண்ணுங்கள். இல்லை நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன்னா தயவு செஞ்சு ஜாயின் பண்ணாதீங்க. ஓகேவா? ஏன்னா நல்ல கம்பெனி, தவறான நபர்கள் கம்பெனிக்குள்ளே வரக்கூடாது. சரிங்களா? ஏமாற்றிட்டு போகிற ஆட்கள்லாம் வராதிங்க. கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியுமா? கரெக்டாக நான் ஜெயினா நம்பர் கரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுவேன், பில்லை கட்டுவேன் அப்படின்னு சொன்னால் வந்து ஜாயின் பண்ணுங்கள். சரியா? பர்ச்சேஸ் பண்ணணுன்ற கட்டாயம் கிடையாது. நம்ம ஏதோ ஒரு கடையில் வாங்கிட்டு தான் இருக்கோம். இங்கே வாங்கினா நமக்கு அது மூலியமாக ஒரு இன்கம் ஜென்ரேட் ஆகுது இல்லையா, அதனால தான் சொன்னேன். ஸோ இங்கே பாருங்கள், ஸ்ட்ரீட் பஜார் ஸ்ட்ரீட் பஜார்ன்ற ஆப் ஓப்பன் பண்ணிட்டேன்.
ஸ்ட்ரீட் பஜார் ஆப் ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ இதில் வந்து நமக்கு தேவையானது எல்லாமே இருக்கும். ஷாப், அதாவது கிராசரி இருக்குது, ஷாப்பிங் இருக்குது, ஃபுட் இருக்குது, ஆர்டர் ஃபுட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம், எது வேணால் பண்ணிக்கலாம். ஸோ கிராசரி நான் கிளிக் பண்ணுற பாருங்கள், கிராசரி ஐட்டம்ஸ்லாம் வந்து என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி நமக்கு வந்து வரும். ஸோ என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வந்து நமக்கு வீட்டுக்கு தேவையானது எல்லாமே வந்து விற்பாங்க. சரிங்களா? ஸோ ஹனி இதெல்லாம் புக் பண்ணால் வீட்டுக்கே வரும். இப்போ வந்து சென்னை பீப்புள் மட்டும் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாருமே யூஸ் பண்ண மாதிரி வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் நமக்காக உள்ளே இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இங்கே மிளகாத்தூள், மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே புக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாங்க. எல்லாம் பேக் பண்ணி அழகாக வந்து உங்கள் வீட்டு அட்ரஸுக்கே வந்து அனுப்பிச்சி விட்ருவாங்க கொரியரில். கொரியர் சார்ஜ் மட்டும் நம்ம பேமெண்ட் பண்ணுறோம், அது ஒரு நூறுரூவாக்குள்ளே வரும், அவ்வளோதான். சரிங்களா? நிறையா வீட்டுக்கு தேவையான சாமான்கள் எல்லாமே சீப் ரேட்டில் நமக்கு கிடைக்கும். ஸோ நார்மலாக நம்ம கடையில் போய் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணி வாங்குறோம் அந்த ரேட்டில் வந்து கிடைக்கும். ஸோ நம்ம கம்பெனி தரக்கூடிய கார்ட்லேயே வாங்க போகிறோம். ஸோ நமக்கு வருமானமும் கம்பெனி வந்து நமக்கு தராங்க. இது எல்லாமே நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். எல்லாமே வந்து இன்க்ளூட் பண்ணி வச்சுட்டாங்க. ஓகேவா? ஸோ இது மட்டும் இல்லைங்க, வீட்டுக்கு தேவையான இது மட்டும் கிடையாது, நிறைய விஷயங்கள். இது இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஃபுட் இருக்குது. ஃபுட்டு வேணுமா, நம்ம ஹோட்டல்லாம் டைப் வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ மூணு மாதத்தில் எல்லா ஹோட்டலும் வந்து டைப் வைக்கப்பாங்க. டைப் வச்சுட்டாங்கன்னா நமக்கு வந்து வீட்டில் உட்காந்து ஆர்டர் பண்ணலாம். ஸ்விக்கி ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ணால் நமக்கு எதுவுமே கிடைக்குதா? எதுவுமே கிடைக்காது. இதில் வந்து நமக்கு கிரெடிட் கார்டு மூலியமாக ஆர்டர் பண்ணி அந்த மாரோ கார்டு மூலியமாக ஆர்டர் பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாம். பில்லு மாதமான கட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், பிரியாணி பிரியாணி கிளிக் பண்ணுறேன். ஓகேவா? இன்னும் ஹோட்டல்ஸ்லாம் வந்து டைப் அதிகமாக வந்து பண்ணல. சில ஹோட்டல்ஸ் தான் டைப் பண்ணியிருக்காங்க, அதுவும் சென்னையில் மட்டும் தான். இப்போ சீக்கிரம் இன்னும் அடுத்த மூணு மாதம் கம்பெனியோட வேலை என்ன தெரியுமா? எல்லா கடையிலும் டைப் பண்ணுறது தான் வேலை. டைப் பண்ணிட்டாங்க அப்படின்னா நமக்கு எல்லா ஐட்டங்களும் வந்து நமக்கு உட்காந்த இடத்துல வீட்டிலேருந்தே கிடைக்கும் போது இது வீட்டில் இருந்துட்டு நம்ம சம்பாதிக்கலான்ற வாய்ப்பை நமக்கு கொண்டு வந்துட்டாங்க. வருங்காலத்தில் வந்து நிறையா கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க, எல்லாமே மாடல் பாயிண்ட்ஸை ஜாயின் பண்ணுங்கள். இந்த ஸ்ட்ரீட் பஜார் ஆப்பை நம்ம ப்ரொமோட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஆப் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆப்புங்க. சரியா? இதில் வந்து போஸ்ட் போட போகிறோம். இதில் வந்து ஸ்ட்ரீட் பஜாரில் நமக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்ஸும் வரப்போகுது. ஸோ ஃபுட்டு வேணுமா, ட்ரெஸ்ஸு வேணுமா, காய்கறிகள் வேணுமா, மசாலா ஐட்டங்கள் வேணுமா, எல்லாமே வரப்போகுதுங்க. அதெல்லாம் வாங்கினா நமக்கு அது மூலியமாக இன்கம் கிடைக்கும். சரிங்களா? எங்கேயோ வாங்கிட்டு இருக்கோம் நம்ம, நமக்கு எதுவும் இன்கம் கிடைக்குதா? இல்லை. இந்த இவங்க கொடுக்கக்கூடிய கார்டை வச்சு நம்ம வாங்கி மாதம் மாதம் பில்லை கட்ட போகிறோம், நமக்கு வந்து வரப்போகுது. ஃபண்டாஸ்டிக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. அது இல்லாமல் நம்ம பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டிக்கே நமக்கு வந்து முந்நூறுரூவா தராங்க. இதெல்லாம் வந்து அடிஷ்னல். ஓகேவா? கோல்டு வேணுமா, தங்கம் வேணுமா, அந்த கா அவங்க கொடுக்கக்கூடிய கார்டை வச்சு நீங்கள் தங்கம் வாங்கிக்கலாம். ஸோ ரெண்டு பர்சன்ட் வந்து அந்த இஎம்ஐ இஎம்ஐயில் கட்டிக்கலாம். இஎம்ஐயில் வந்து கூட நாம் கட்டிக்கலாம் தங்கத்தை. தங்கம் வாங்கிட்டு நம்ம கொண்டு வந்து டோர் டெலிவரியே பண்ணுவாங்க. இல்லைன்னா நம்ம வந்து ஷாப்புலாம் நிறைய ஷாப் வந்து வரப்போகுது. அங்கே ஷாப்பில் கூட போய் கார்டு கொடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேவா? ஆனால் கரெக்டாக ஜெயினாக கட்டக்கூடிய நபராக இருக்கணும். இல்லைனா வந்து நமக்கு எல்லாமே அட்ரஸ்லாம் வாங்கிடுவாங்க. ஆதார் கார்டு, அந்த ரேஷன் கார்டெலாம் வாங்குறாங்க இல்லையா, எதுக்காக? அதெல்லாம் இருந்தால் தான். இதெல்லாம் நீங்கள் ஏதாவது ஃபோர்ஜரி வேலைகள் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா கம்பெனிக்கு தான் லாஸ் ஆகும் இல்லையா? அதுக்காக தான் வாங்கி வைக்கிறாங்க. ஓகேவா? அதெல்லாம் இருந்தால் தான் கொடுப்பாங்க. இப்போ எந்த கிரெடிட் கார்டு வாங்கினாலுமே அதெல்லாம் வாங்கினா தான் கொடுக்குறாங்க.
பே பே ஸ்லிப் கேட்பாங்க, ஆதார் கார்டு, பேன் கார்டு இதெல்லாம் கேட்டால் தான், கொடுத்தா தான் வந்து கொடுப்பாங்க இல்லையா? அந்த அட்ரஸ் ப்ரூஃப் அது வந்து வேணும், சரியா? ஏன்னா வந்து சில பேர் ஃபோர்ஜரி பண்ணுறதுக்குனே சில பேர் வருவானுங்க, கம்பெனி அழிக்கிறதுக்குனே வருவானுங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி நபர்லாம் வராதிங்க தயவு செஞ்சு. கரெக்டாக நான் ஃபாலோ பண்ணுவேன், எனக்கு இன்கம் வேணும், எனக்கு மாதத்துக்கு இவ்வளோ இன்கம் வேணும், ஒரு நாளைக்கு பத்தாயிரம் கூட சம்பாதிக்க முடியுங்க. நான் சொல்லித்தரதுக்கு ரெடி, நீங்கள் வரத்துக்கு ரெடியா? வாங்க, நான் சொல்லித்தரேன், நீங்கள் சம்பாதிக்கலாம். ஓகேங்க, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, பார்த்து ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு. நான் அடுத்தடுத்த வீடியோ வந்து வந்துகிட்டே இருக்கும், நான் எல்லாமே சொல்கிறேன், சரிங்களா? இதில் ஜா உடனடியாக ஜாயின் பண்ணி வச்சுக்கிறது நல்லது, உங்கள் லைஃபுக்கு நல்லது. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ட்ரஸ்டடான பிஸ்னஸ் கான்செப்ட்லாம் நாங்கள் சொல்லிகிட்டே இருப்போம். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.